கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் கண்ணீர் மல்க பேசிய இளம்பெண் நான் முதல்வன் திட்டத்தால் பணி வாய்ப்பு பெற்றதாக கூறியுள்ளார். ஒழுகும் வீட்டில் அப்பா இருப்பார் என பேசிய இளம்பெண், இளம்பெண்ணின் தந்தைக்கு புதிய வீடு கட்டிக் கொடுக்கப்படும் என்று முதலமைச்சர் கூறியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் உள்ளார். வணக்கம் மாணிக்கம், இதுகுறித்த விவரங்களை வழங்கலாம்.
தமிழ்நாடு அரசின் சார்பில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற தலைப்புல தமிழ்நாடு அரசு நேற்று தினம் விழா எடுத்திருந்தது. அந்த விழாவில் பேசிய பிரேமா என்ற மாணவி தான் படித்து அரசின் மூலமாக படித்து அரசு கல்வியை பெற்று அதன் மூலமாக அவர் ஈட்டிய முதல் மாத சம்பளத்தை தன் பெற்றோர் கையில் அவர் நேற்று தினம் மேடையிலே கொடுத்திருந்தார். மேலும் இந்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சி ஏற்படுத்திய நிலையில் அவர் பேசும்பொழுது தனது அப்பா ஒழுகும் வீட்டில் இருந்து தன்னை படிக்க வைத்ததாக சொல்லி கூறியிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்த அனைவர் மனதையும் உருக்கும் அளவுக்கு மிக நெருக்கமாக அவருடைய உரை இருந்தது. இதனை கேட்டிருந்த முதலமைச்சர் இன்றைய தினம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அவருடைய உத்தரவு அடிப்படையில பிரேமாவுடைய இல்லத்திற்கு ஒரு புதிய வீடு வழங்குவதற்கான ஆணையை முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். கலைஞர் கனவு இல்லத்தின் மூலமாக அவருடைய குடும்பத்தினருக்கு ஒரு வீடானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டினை தற்பொழுது தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவருடைய குடும்பத்தாரிடம் வழங்கியிருக்கிறார்கள். அது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது ஒரு சமூக வலைதள பதிவு வெளியிட்டிருக்கிறார். அதில் ஒழுகும் வீட்டில் அப்பா இருப்பாரே என்ற கவலை இனி பிரேமாவுக்கு வேண்டாம் என்று பதிவிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர், எத்தனையோ பேரின் எதிர்ப்பையும் மீறி உங்களை படிக்க வைத்த, அதாவது பிரேமாவை படிக்க வைத்த அவருடைய தந்தையிடம் முதல் மாத சம்பளத்தை தந்து பிரேமா மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த நிகழ்வை கண்டிருக்கக்கூடிய முதல்வர், உங்கள் கனவை, பிரேமாவுடைய கனவை நிறைவேற்றிய தந்தைக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் புதிய வீடு கட்டி கொடுப்பதற்கான ஆணையை வழங்கி தான் மகிழ்ச்சி கொள்வதாக அவருடைய அந்த பதிவுல வெளியிட்டிருக்கிறார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட விழாவில் நேற்றைய தினம் ஏராளமான பயன்பாட்டாளர்கள் மேடையில் உரையாற்றியிருந்தார்கள். அதில் பிரேமாவும் பங்கேற்று பேசியிருந்தார். தமிழக அரசு பள்ளியில் படித்து அவர் முன்னேறிய கதையை அவர் வெளியே பகிர்ந்து கொண்ட நேரத்தில் அவர் இந்த கருத்தில் பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையிலான முதலமைச்சருடைய நடவடிக்கையாக அவருடைய குடும்பத்தாருக்கு ஒரு கலைஞர் கனவு இல்லத்தின் மூலமாக ஒரு வீடு வழங்கப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.